Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இனியும் ஒரு சந்தர்ப்பத்தை கர்த்தர் தருகிறார். ஆதார வசனம் சகரியா பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ கிருபை பெற்றவர்களே, இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனில் எழுபது வருடங்கள் சிறையிருப்பில் இருந்தார்கள். பின் கோரேஸ் ராஜாவின் காலத்தில் தேவன் கோரேசன் ஆவியை எழுப்பினதனாலே சிறையிருப்பிலிருந்து யூதர்களை சுமார் ஐம்பதாயிரம் பேரை செருபாபேல் என்னும் ஆளுநர் தலைமையிலும் யோசுவா என்னும் ஆசாரியனோடும் அனுப்பினார் எருசலேமுக்கு. எதற்கு? நேபுகாத் நேச்சாரால் இடித்து சுட்டரிக்கப்பட்ட தேவாலயம் மீண்டும் அஸ்திவாரம் போட்டு கட்டப்பட வேண்டும் என்பதற்காகும். அப்போது இவர்களோடு வந்த தீர்க்கதரிசி சகரியாகும். இவன் தேவாலயம் கட்டப்படுவதற்கு உற்சாகம் மூட்டின போதும் வரப்போகும் மேசியாவாகிய இயேசுவின் பிறப்பை பற்றியும் பேசியிருக்கிறார். மேசியாவை வரவேற்பதற்கு மக்களை ஆயத்தப்படுத்தினார். சரி, இருக்கட்டும். இன்று நமக்கு இதிலிருந்து செய்தி என்ன, அர்த்தம் என்ன, ஞானம் அர்த்தம் என்ன? அன்று இஸ்ரவேலர்கள் பொருளாதாரத்திலும் ஆவிக்குரிய நிலைமையிலும் பலவீனப்பட்டிருந்தார்கள். ஆக கர்த்தர் முதலில் அவர்களை பலப்படுத்த வேண்டியதாயிற்று. எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன் உங்கள் மூதாதையர்களோடு பண்ணின உடன்படிக்கை நான் நினைத்திருக்கிறேன். நீங்கள் என்னிலே பலப்படுங்கள், உங்கள் விசுவாசத்தை தூசி தட்டி எழுப்புங்கள், நீங்கள் யாருடைய பிள்ளைகள் என்பதை ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள், பின் அந்த நாமத்திலே நிலைத்திருங்கள் என்றார். இப்போது நமக்கும் இதுதான். ஆண்டவரை மறக்கும் போது, தேட நேரம் எடுக்காத போது, அதை அலட்சியப்படுத்தும் போது, அந்த நேரத்தை வேறொன்றுக்கு கொடுக்கிற போது நாமாகவே சிறையிருப்புக்குள் மாட்டிக்கொள்கிறோம். இது நமக்கு நன்றாக தெரியும். மறுபடியும் ஆவிக்குரிய விசுவாச வாழ்வை கட்டி எழுப்புவோம், தம் கட்டி எழுப்புவோம். பின் சூழ்நிலையை பார்ப்போம். கடகடவென்று ஏறின வேகத்தில் இறங்கிவிடுவோம். இப்படி ஏறுதலும் இறங்குதலுமாகவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வு இருக்கிறது. இருக்குமாயின் ஒரு இன்ச்சு கூட முன்னேற்றம் இருக்காது. இப்படி யாரெல்லாம் இருக்கிறார்களோ இந்த செய்தியை தொடர்ந்து கேட்பவர்களில் அவர்களை பார்த்துத்தான் தேவன் சொல்கிறார், போதும் இந்த நிலைமை. நான் உங்களை எனக்குள், என் அன்பிற்குள், என் வெளிச்சத்திற்குள், என் சித்தத்திற்குள், என் உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை, இரத்த உடன்படிக்கைக்குள் உங்களை பலப்படுத்தி நிலை நிறுத்துவேன் என்கிறார். ஒன்று பேதுரு அஞ்சு பத்தின்படி. இனி நீங்கள் முன்பு போல தொய்ந்து போவதில்லை. என் பிரசன்னத்தின் மகிமை எப்போதும் உணர்ந்தவர்களாக அனுபவிப்பீர்கள். என் கிருபை உங்களுக்கு போதும். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது. உங்கள் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்கிறார் நம்முடைய அருமை தகப்பன். முதலில் அதில் நீங்கள் அடிமைப்பட்டு மேல முடியாமல், எதிலெல்லாம் அடிமைப்பட்டு மேல முடியாமல், கடன், கெட்ட சவகாசம், கெட்ட பழக்கம், இப்படி பல இதிலிருந்து நான் வெளியே வந்துவிட்டால், ஒரே ஒரு சான்ஸ் கர்த்தர் எனக்கு கொடுத்து என்னை விடுதலையாக்கிவிட்டால் இனி நான் மறுபடியும் சிக்கிக்கொள்ள மாட்டேன் என்று ஜெபித்தீர்கள். கர்த்தரும் பதில் கொடுத்தார். மறுபடியும் சாத்தானின் வலைக்குள் மாட்டிக்கொண்டீர்கள். தற்போது உங்களையே நொந்து கொள்கிறீர்கள்.
வேண்டாம் மகனே மகளே, உடன்படிக்கையின் தேவன், ஜீவனுள்ள தேவன் உங்கள் அருகிலேயே இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இவ்வளவு காலம் நீங்கள் சொன்னீர்கள், வெளியே வந்துவிட்டால் இனி செய்ய மாட்டேன் என்று முடியவில்லை. இப்போது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விடுவிப்பேன், மறுபடியும் அதில் சிக்கிக் கொள்ளாதபடி உன்னை பலப்படுத்துவேன். உன் பலனால் முடியாது. விரும்புகிறாய் செய்யக்கூடாது என்று, ஆனால் செய்து விடுகிறாய். ரோமர் ஏழாம் அதிகாரத்தை படியுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கே அந்த நிலைமை. நான் உன்னை முற்றிலுமாக விடுதலையாக்குவேன் என்கிறார். ஹல்லேலூயா. அதை நம்புபவர்களை என்னோடு சேர்ந்து அல்லேலூயா சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் பதினாறாம் அதிகாரத்தில் சிம்சோனுக்கு இந்த நிலைமைதான். பேதுரு விசுவாசத்தில் அற்புதமான வெளிப்பாடுகளை கொடுத்தவன், தண்ணீர் மேலே நடக்க முயற்சி எடுத்தவன், அவ்வப்போது விழுந்து விடுவான். கர்த்தர் பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியின் நிறைவை கொடுத்து முற்றிலும் பலப்படுத்தி ஆதி திருச்சபைகளை நிறுவ பெலனும் அதிகாரமும் கொடுத்தது போல உங்களை ஆவியின் நிறைவினால் நிரப்பி தைரியம் கொடுத்து அப்படி இருந்தவரா இப்படி சூப்பராக ஆகிவிட்டார் என்ற நிலைமைக்கு உயர்த்தப் போகிறார். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகும் கிரியைகளில் மூன்று அம்சங்கள் உண்டு. ஒன்று, பிரச்சனையை புரிய வைத்தல், இதனுடைய தாக்கம் என்ன என்பது. இரண்டாவது, விடுதலை கொடுத்தல். இதில் பழைய நிலைமையை மாற்றி புதிய தரிசனம், புதிய பாதை, நீங்களாகவே ஆவலோடு அவருடைய வழியை இறுக பற்றி கொள்ளுதல். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் ஒரு காலம் தாழ்ச்சி அடைய மாட்டேன் என்று நீங்கள் சொல்லும் அளவிற்கு பலப்படுத்துதல். பலப்படுத்தினால்தான் அந்த அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை ரசிக்க முடியும், ருசிக்க முடியும். பலன் இல்லாவிட்டால் மறுபடியும் விழுந்து விடுவீர்கள். மூன்றாவது, உங்களை ஆசீர்வதித்ததை மற்றவர்கள் கண்டு தேவனை மகிமைப்படுத்தும்படியும் நீங்கள் அதிலே நிலைத்திருக்கும்படியும் பலப்படுத்தி சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தப் போகிறார். ஹல்லேலூயா. சவுலை பவுலாக மாற்றினார். மீண்டும் மீண்டும் செய்த தவறை கிறிஸ்துவ மக்களை துன்புறுத்தி சபைகளை துன்புறுத்தி கொண்டிருந்த சவுலை ஒரு நேரம் வந்தபோது முற்றிலும் மடை மாற்றி தன் பக்கம் இழுத்து கொண்டார். இதற்கு நாம் செய்ய வேண்டியது, கர்த்தர் ஒரு சான்ஸ் கொடுக்கிற போது அதை இறுக பிடித்து கொள்ள வேண்டும். சவுல் ராஜாவை போல மீண்டும் மீண்டும் தேவ கட்டளைக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது. அடுத்து நாம் அவரை முற்றிலும் முழுமையாக நம்ப வேண்டும். அவர் பாதியிலேயே விட்டுவிட்டு போகிற தேவன் அல்ல. அவர் நம் வாழ்வில் இடைபடும் போது ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்று நம்பி அமைதி பொறுமை காக்க வேண்டும். ஒன்றுமே நடவாது போல் இருக்கும் பொழுது, இதுவரை எத்தனையோ மாதங்களாக வருடங்களாக ஜெபித்து வந்து ஏது நடக்காத போது இந்த ஜெபக்குறிப்பையே நாம் மாற்றிவிடலாம் என்று நினைக்காதீர்கள். ஜெபியுங்கள். ஆபகூக்கு மூன்றாம் அதிகாரத்தை கடைசியில் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை படித்து பாருங்கள். ஏதும் நடக்காவிட்டாலும் நான் என் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவேன் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி இருங்கள்.
ரிக்வஸ்டை மா ப்ரேயர் ரிக்வஸ்ட்டை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. தருவார். காலம் வந்து விட்டது. அவர் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற அவசர கதையில் செயல்பட மாட்டார். செயல்படுகிறவரும் அல்ல, அவசரப்படுகிறவரும் அல்ல. நம்முடைய அவசரத்துக்கு தகுந்தாற்போல் அவர் அவசரப்படுகிறவர் அல்ல. அவர் அமைதி காக்கிறவர். நாமும் அமைதி காக்க வேண்டும். நமக்கு ஒவ்வொரு நிலைமையும் புரிய வைத்து உள்ளத்தில் எழுதி வைத்து செயல்படுபவர். உங்களை மீட்டெடுத்து வாழ்வெடுத்து சாட்சியாக வைத்து கரை சேர்ப்பார். இதை நம்புங்கள். உங்களிலே அவர் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கும் போது பலத்த கரத்துக்குள் கைக்குள் அடங்கி இருக்க முதலில் எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.